வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய கடற்படை கப்பல்களுக்கு புதிய ஸ்பானிஷ் ராடார். வரி விதிப்பில் மீண்டும் முருங்கை மரம் ஏறிய அமெரிக்கா. இந்திய பகுதிகள் மீதான நேபாளத்தின் உரிமை கோரலை மீண்டும் குறிப்பிட்ட Sharma Oli. Pakistan விமான தளத்தை சிதறடித்து பிரம்மோஸ் உலகின் கவனத்தில். இனி விரிவான செய்திகள். இந்திய கடற்படையின் திறனை அதிகரிக்கும் விதத்தில் India வின் டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் லிமிடெட் TASL முதல் 3D ASL Lanza N ரேடாரை தயாரித்து இந்திய கடற்படை போர்க்கப்பலில் பொருத்தியுள்ளது. இது ஸ்பானிஷ் நிறுவனமான இந்திராவின் லான்சா 3D ரேடாரின் கடற்படை வடிவம். இது இப்போது ஒரு இந்திய போர்க்கப்பலில் உள்ளது. இது மிகவும் மேம்பட்ட நீண்ட தூர வான் பாதுகாப்பு மற்றும் ஏவுகணை எதிர்ப்பு ரேடார்களில் ஒன்றாகும். மேலும் இது 2020ஆம் ஆண்டு கையெழுத்திடப்பட்ட சுமார் 145 மில்லியன் அமெரிக்க டாலர் ஒப்பந்தத்தின் கீழ் வாங்கப்பட்டுள்ளது. முதல் தடவையாக இயக்கப்பட்ட பின்னர் இந்திய கடற்படையின் போர்க்கப்பல்கள், ஏவுகணை தாங்கி கப்பல்கள் மற்றும் விமானம் தாங்கி கப்பல்களில் கூடுதல் ரேடார் அமைப்புகள் நிறுவப்படும் என்று TASL ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஒப்பந்தத்தின்படி ஸ்பானிஷ் நிறுவனமான இந்திரா 3 முழுமையான ரேடார்களையும் அடுத்த 10 ஆண்டுகளில் TASL all உள்நாட்டில் அசம்பிள் செய்யப்படும் 20 கூடுதல் ரேடார் அமைப்பு பாகங்களையும் வழங்க வேண்டும். இந்திரா ஏற்கனவே அதன் தரப்பிலிருந்து 3 முழு ரேடார்களை வழங்கியுள்ளது. சுவாரஸ்யமாக இந்திய கடற்படைக்கு வழங்கப்படும் லான்சா என் ரேடார்கள் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தின் அதிக ஈரப்பதம் மற்றும் தீவிர வெப்ப சூழலில் உகந்த செயல்திறனை வழங்க வடிவமைக்கப்பட்டுள்ளன. ரேடாரின் தரையில் பயன்படுத்தப்படும் பதிப்பு 9 முதல் 474 கிலோமீட்டர் வரையிலும் 1,00,000 அடி உயரத்திலும் உள்ள விமானங்களை கண்டறிந்து கண்காணிக்கின்றது. இது ஒவ்வொரு 10 வினாடிக்கும் ஒரு முழு சுழற்சியை நிறைவு செய்கின்றது. அதன் மூலம் முழுமையான கண்காணிப்பை வழங்குகிறது. இதன் மூலம் அடுத்த தலைமுறை கடற்படை கண்காணிப்பு ரேடார் அமைப்புகளை அசம்பிள் செய்யும் திறனை நிரூபிக்கும் முதல் இந்திய நிறுவனமாக டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் மாறுகின்றது. இந்த சாதனை India வின் பாதுகாப்பு தன்னிறைவுக்கான முயற்சியில் ஒரு முக்கிய மைல்கல்லை குறிக்கின்றது. அமைப்பு ஒருங்கிணைப்பு மற்றும் அசம்பிளிங்கில் உள்ளூர்மயமாக்கல் செய்யப்படுகிறது என்று டாடா அறிக்கை கூறியது. இந்த இந்திய கடற்படை போர்க்கப்பலின் அனைத்து அமைப்புகளுடனும் ரேடார் தடையின்றி ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. கடுமையான கடல் சோதனைகளுக்கு பின்னர் அதன் ஏற்பு மற்றும் தூண்டுதல் பல்வேறு கடற்படை மற்றும் விமான தளங்கள் பல்வேறு ரேடார் குறுக்குவெட்டுகளின் செயல்திறனை சோதிக்க பயன்படுத்தப்பட்டன என்றும் அறிக்கை மேலும் கூறியது. தொடர்ந்து உற்பத்தியை ஆதரிப்பதற்காக கர்நாடகாவில் உள்ள டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் மையத்தில் ஒரு ரேடார் அசம்பிளிங் ஒருங்கிணைப்பு மற்றும் சோதனை லேப் ஏற்கனவே நிறுவப்பட்டுள்ளது. இது விநியோகங்கள் துரிதப்படுத்தும் என்று TASL மேலும் கூறியது. ஸ்பானிஷ் நிறுவனமான இந்திரா உலகின் முக்கிய ரேடார் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும். அவர்களின் தயாரிப்புகள் இராணுவத்தால் மட்டுமல்ல விமான போக்குவரத்து துறையிலும் பயன்படுத்தப்படுகின்றன. ஸ்பெயின் நாட்டின் மேட்ரிட் நகரில் உள்ள நிறுவனத்தின் தொழிற்சாலை ஐரோப்பா முழுவதிலும் உள்ள மிகப்பெரிய ரேடார் உற்பத்தி மையம். இந்த நிறுவனம் விண்வெளி கண்காணிப்புக்காக வடிவமைக்கப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த ரேடார்களில் ஒன்றையும் உருவாக்கியுள்ளது. இது பூமியிலிருந்து 2000 கிலோமீட்டருக்கும் அதிகமான சுற்றுப்பாதையில் உள்ள பொருட்களை கண்டறியும் திறன் கொண்டது. அத்துடன் செயற்கைக்கோள்கள் மற்றும் சர்வதேச விண்வெளி நிலையத்தை பாதுகாக்கும் பொறுப்பை வைத்திருக்கின்றது.
இந்திரா இந்திய நிறுவனமான சென்டம் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து India வின் விண்வெளி சொத்துக்களை பாதுகாக்க விண்வெளியில் உள்ள பொருட்களை கண்காணிப்பதற்கான ஒரு ரேடாரை இந்திய விண்வெளி நிறுவனம் இஸ்ரோவுடன் ஒரு கூட்டுத்திட்டம் தொடர்பான பேச்சுவார்த்தையில் உள்ளது. India அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்த விவாதத்தில் இரு நாட்டு அமைச்சர்களின் கருத்து முரணான குழப்பம் ஒன்றை உருவாக்கியுள்ளது. மத்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அமெரிக்காவுடனான ஒப்பந்த விவகாரத்தில் பிரதமர் மோடியும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு Trump பும் இந்த ஆண்டு நவம்பருக்குள் நல்ல ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். பேச்சுவார்த்தைகள் மிகவும் நியாயமான முறையில் நடந்து வருகின்றன, இருதரப்பும் திருப்தி அடைந்துள்ளனர் என்று தெரிவித்தார். ஆனால் அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹவார்ட் லுட்னிக் இதற்கு முரணாக India ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் மட்டுமே வர்த்தக பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் இந்திய அமைச்சர் கூறும் பேச்சின்படி ஒப்பந்தம் நல்ல முறையில் நடைபெற்று வந்தாலும் அமெரிக்க ஜனாதிபதி முரணான கருத்து வெளியிட்டதன் காரணமாக வர்த்தக ஒப்பந்தத்தை சுற்றிய குழப்பம் மக்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேபாளத்தில் ஜென்செட் இளைஞர்கள் வேலையின்மை, பொருளாதார நெருக்கடி, ஊதியம் குறைவு, சமூக பாதுகாப்பு போன்ற காரணங்களால் எதிர்ப்பு தெரிவித்து அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தினார்கள். இந்த போராட்டங்கள் வன்முறையாக மாறி பிரதமர் சர்மா ஓலி மற்றும் அமைச்சர்கள் பதவியிலிருந்து ராஜினாமா செய்தனர். வன்முறையின் போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே துப்பாக்கி சூடும் இடம்பெற்றது. அதில் சிலர் உயிரிழந்தனர். சர்மா ஓலியின் பதவி விலகும் தனது கடிதத்தில் India வுடன் சர்ச்சைப்படுத்தும் எல்லை பகுதிகளை நேபாளத்திற்கு சொந்தமானவை என்று வலியுறுத்தி வந்ததாக குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக லிபுலே, காலாபாணி, லிம்பியாதுரா பகுதிகள் India வெளியிட்ட வரைபடத்திற்கு எதிராக நேபாளத்தின் பகுதி என்று அவர் கூறியுள்ளார். அவர் இந்த பிடிவாதம் இல்லாவிடில் நான் பின்வாங்கியிருந்தால் இன்னமும் பல வாய்ப்புகள் கிடைத்திருக்கும். ஆனால் நாட்டின் நன்மை, எல்லை உரிமைகள் எனக்கு முக்கியம் என்று தெரிவித்துள்ளார். 2019 மத்திய அரசு ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்து புதிய வரைபடத்தை வெளியிட்ட போதிலும் சர்மா ஒலி, காலாபாணி, லிபுலேக், லிம்பியாதுரா ஆகிய பகுதிகளை நேபாளத்தின் பகுதியாக காட்டி புதிய வரைபடத்தை தயாரித்து நாடாளுமன்றத்தின் அங்கீகாரத்துடன் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் அனுப்பியுள்ளார். இந்த சூழலில் இளைஞர்கள் போராட்டம் தொடரவும் சர்மா ஓலியின் India தொடர்பான நிலப்பரப்பை வலியுறுத்தவும் நேபாளத்தின் சமூக ஊடகங்களில் விமர்சனங்கள் பரவியுள்ளன. India வின் சூப்பர்சானிக் குரூஸ் ஏவுகணை பிரம்மோஸ் கடந்த மே மாதம் India Pakistan மோதலின் போது அதன் போர்க்கள அறிமுகத்தில் உச்சத்தில் உள்ளது. Pakistan உக்குள் பல விமான தளங்களை தாக்கி தகர்ப்பதற்கு India வானில் இருந்து தரையில் இருந்தும் பிரம்மோஸ் ஏவுகணைகளை ஏவியது. ஆபரேஷன் சிந்தூரில் அதன் முக்கிய பங்களிப்பிலிருந்து புதிதாக இந்த ஏவுகணை அதன் ஆபத்தான துல்லியத்தை உறுதிப்படுத்தியது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளுக்கு பிரம்மோஸ் ஏவுகணை வாங்கும் ஆர்வத்தில் ஒரு எழுச்சியை தூண்டியுள்ளது. கணிசமான புதிய ஒப்பந்தங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸின் நிர்வாக இயக்குனர் அலெக்சாண்டர் மேக்சிசேவ் தெரிவித்தார். ஒரு பிரத்யேக நேர்காணலில் வெளிநாடுகள் பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகளை வேகமாக முன்னேறி வருவதாகவும் வரும் மாதங்களில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்படலாம் என்றும் மேக்சிசேவ் தெரிவித்தார். இது சர்வதேச ஏற்றுமதிகளுக்கான ஏவுகணையின் வெளிநாட்டு ஆர்வத்தை காட்டுகின்றது.
Brahmos ஏவுகணையின் ஆர்டர் போர்ட்போலியோ ஏற்கனவே $7 பில்லியன் எட்டிவிட்டது. இது இந்திய ஆயுதப்படைகளின் தேவைகள் மற்றும் வெளிநாட்டு விற்பனை இரண்டையும் உள்ளடக்கியது. இந்த விற்பனை உயர்வுக்கு ஒரு ஊக்கியாக ஏப்ரல் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரில் பஹல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு India வின் விரைவான ராணுவ எதிர்வினையான ஆபரேஷன் சிந்தூர் இருந்தது. மே 7ஆம் தேதி இரவு தொடங்கப்பட்ட இந்த நடவடிக்கை Pakistan மற்றும் Pakistan நிர்வாகத்தில் உள்ள காஷ்மீர் முழுவதும் ஜெய்சி மொஹாமட் JEM மற்றும் லஷ்கர் இ தொய்பா LET உடன் தொடர்புடைய 9 தீவிரவாத உள்கட்டமைப்பு தளங்களை குறிவைத்தது. அந்த தாக்குதல்களில் பிரம்மோஸ் ஏவுகணை துல்லியமான தாக்குதல்களை நடத்தின. India வின் துல்லியமான தாக்குதல்கள் 4 நாள் மோதலாக அதிகரித்தன. இது Pakistan இன் பதிலடி நடவடிக்கையான பன்யாம் உம் மர்சூசால் எதிர்கொள்ளப்பட்டது. இதில் இந்திய தளங்கள் மீது ஆளற்ற விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதல் முயற்சிகள் அடங்கும். ஆனால் Pakistan இன் ஆளற்ற விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதல் முயற்சிகள் இந்திய வான் பாதுகாப்பு சாதனங்களால் வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தப்பட்டன. மே 9, 10ஆம் தேதி இந்திய விமானப்படை IAF Sukhoi Su-30 MKI விமானங்களிலிருந்து சுமார் 15 ஏவுகணைகள் ஏவப்பட்ட போது பிரம்மோஸ் தீர்க்கமாக போரில் நுழைந்தது. இந்த தாக்குதல்கள் Pakistan இன் 13 முக்கிய விமானப்படை தளங்களில் 11ஐ முடக்கின. இதில் ராவல்பிண்டியில் உள்ள நூர்கான் போன்ற உயர் மதிப்புள்ள இலக்குகள் மற்றும் ரஃபீகி, முரித், ரஹீம் யார்கான், சுக்கூர் மற்றும் சுனியன் ஆகியவை அடங்கும். பிரம்மோஸ் ஏவுகணைகள் Pakistan இன் விமான ஓடுபாதைகள், கட்டளை மையங்கள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை துல்லியமாக தாக்கியதால் Pakistan விமானப்படை PAF அதன் ராணுவ சொத்துக்களை பின்புற தளங்களுக்கு மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அத்துடன் அவர்களில் எதிர் தாக்குதல் திறன்களை செயலிழக்கச் செய்தது. ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னர் பிரம்மோஸ் ஏவுகணை ஏற்றுமதிகள் தான் உண்மையான வளர்ச்சியை காட்டப் போகின்றது. 2022ஆம் ஆண்டில் பிலிப்பீன்ஸ் முதல் வாங்குபவராக இருந்தது. கடலோர பிரம்மோஸ் பேட்டரிகளுக்கு $375 மில்லியன் ஒப்பந்தம் அது. விநியோகங்கள் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தொடங்கின. தற்போது வியட்நாம், இந்தோனேஷியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகியவை பிரம்மோஸ் ஏவுகணைகளுக்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளன. இந்தோனேஷியாவின் பாதுகாப்பு அமைச்சர் கடற்படை தளபதி தினேஷ் திரிபாதியின் டிசம்பர் 2024 வருகையின் போது $450 மில்லியன் ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளை உறுதிப்படுத்தினார். சீனாவின் கடற்படை விரிவாக்க அச்சுறுத்தல்களுக்குள்ளான தென்கிழக்காசிய நாடுகள் பிரம்மோஸை சீனாவை எதிர்கொள்ள சிறந்த ஆயுதமாக பார்க்கின்றன. காரணம், 700 தொடக்கம் 800 டன் கப்பல்களில் 12 ஏவுகணைகள் வரை கொண்டு செல்ல முடியும். ஆபரேஷன் சிந்தூர் இந்த புதிய ஏற்றுமதிகளுக்கு அடித்தளம் அமைத்து கொடுத்துள்ளது.